என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நம்ம நாளைக்கு சித்ரா பௌர்ணமி. சாய் பக்தர்கள் என்ன செய்யணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. உண்மையிலேயே பௌர்ணமிகளில் சித்ரா பௌர்ணமிக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அதை நல்லா புரிஞ்சுங்க. காரணம் என்னன்னா, எல்லா பௌர்ணமிகளிலோட சித்ரா பௌர்ணமிக்கு பாபா சித்ரா பௌர்ணமிக்கு சூரியனிடமிருந்து நிலா எப்பயுமே சக்தியை வாங்கும். அதோட ஒளியை நிலா வாங்கிட்டு அது இரவுல ஒளி இருக்கும். சித்ரா பௌர்ணமியில அதிக அளவு ஒளி கிடைக்கும். அதனால அந்த வெப்பம் அதிகமாக அதை வாங்கி மக்களுக்கு அது குளிர்ச்சியா கொடுக்கும். எனவே இந்த சித்ரா பௌர்ணமிக்கு மிகப்பெரிய சிறப்பான ஒரு வழிபாடு செய்வது ரொம்ப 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 நல்லது. நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்துல ஈவினிங் சித்ரா பௌர்ணமி சிறப்பு ஆரத்தி, அபிஷேகம் அங்க எல்லாமே நடக்கும். கூட்டு பிரார்த்தனையும் நடக்கும். நீங்க வீட்டுல என்ன பண்ணணும்னா சாய்ராம், மாலை 6 மணிக்கு மேல, ஏன்னா செவ்வாய்க்கிழமை விடிய காலைல தொடங்கி புதன்கிழமை விடிய காலை வரைக்கும் சித்ரா பௌர்ணமி நடக்குது. நாம வீட்டுல என்ன செய்யணும்னா, பாபாவை நல்லா காலையில அவரை குளிப்பாட்டி வச்சுட்டு ஈவினிங் ஆனா 6 மணிக்கு மேல, அதாவது 6 மணிக்கு மேலதான். ஏன்னா எப்ப நம்ம பௌர்ணமி வெளியே வந்து இப்ப 6:30 மணியே ஆயிடும். நீங்க நிலவு ஒழுங்கா பார்க்கணும்னா 6:30 ஆயிடும். 6:30 மணிக்கு கூட நீங்க என்ன பண்ணணும், அப்பாவை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு அவருக்கு பிரசாதமா கல்கண்டு, பால் பாயாசம், கல்கண்டை செஞ்ச வெண்பொங்கல், இப்படி வெள்ளையா தான் வைக்கணும் சாப்பாடு. ஏதாவது வெண்மையா வைங்க. வச்சுட்டு பௌர்ணமி வெளியே வச்சுட்டு வெளியே வந்து பௌர்ணமி கிட்ட அவர்கிட்ட ஒரு அப்பாவோட ஆரத்தியை காமிச்சு, முதல்ல பௌர்ணமி கிட்ட ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா உள்ள வந்து அப்பா முன்னாடி உட்காந்து அவருக்கு ஆரத்தி பாட்டு பாடல்கள், ஆரத்தி பாடல் பாடிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல்கள் இருந்தா ஏதாவது ஒண்ணு எழுதி வைங்க. சித்ரா பௌர்ணமி அதுவுமா நம்ம வேண்டுதலை எழுதி வச்சீங்கன்னா அந்த பிரார்த்தனை மிக சிறப்பாக சீக்கிரமாக நடைபெறும் என்பது உண்மை. பாபா முன்னாடி அன்னைக்கு நீங்க எழுதி வச்சீங்கன்னா அதுக்கு சக்தி ரொம்ப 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 அதிகம். எனக்கு இந்த பிரார்த்தனை நடக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு சச்சரிதம் படிக்கலாம். அன்னைக்கு உட்காந்து சச்சரிதம் படிக்கலாம், இல்ல ஒரு பாட்டு பாடலாம், இல்ல பாராயணம் பண்ணலாம். ஏதாவது ஒண்ணு அவர் முன்னாடி உட்காந்து நீங்க செய்யணும். செஞ்சீங்கன்னா அவ்வளவு ரொம்ப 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 நல்லது. சித்ரா பௌர்ணமிக்கு சந்திரனோட ஒளியும் நிறைய கிடைக்கும். அந்த இயற்கை என்ன சொல்லுவாங்க, அந்த நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கும்போது அவ்வளவு ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். இதை நீங்க கண்டிப்பா வீட்டுல செய்யுங்க. அன்னைக்கு வெண்மையா இருக்கிற சாப்பாடு அவருக்கு வைக்கலாம். உண்மையிலே பால் பாயாசம், பாயாசம் செஞ்சு வைக்கலாம், வெண்பொங்கல் செஞ்சு வைக்கலாம். எல்லாமே அன்னைக்கு வெண்மையா இருக்கணும். ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்பா. சித்ரா பௌர்ணமி நாளில் அவர் முன்னாடி நீங்க உட்காந்து உங்க பிரார்த்தனையை எழுதி வச்சுட்டு, சாயப்பா என்னுடைய பிரார்த்தனையை நீங்க நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி ஒரு 10 நிமிஷமாவது அவர் முன்னாடி உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பா அப்பா உங்க பிரார்த்தனையை 100% நிறைவேற்றி தருவார்.
அதே போல நான் சித்ரா பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. கண்டிப்பா அப்படி போறதுன்னா நான் அங்கிருந்தே நான் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்றேன். திருவண்ணாமலை கிரிவலம் போற சூழ்நிலை எனக்கு உருவாகி இருக்கிறது. அப்படி உருவாகி அங்க இருந்தேன்னா அது நாளைக்கு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். உங்களுடைய பிரார்த்தனையை கிரிவலம் வரும்போது கண்டிப்பா பிரார்த்தனை உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்றேன். உங்க பிரார்த்தனையை எனக்கு அனுப்பி வைங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் நான் கிரிவலம் போவதற்கு அப்பா எனக்கு சக்தியை தர வேண்டும், அதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நீங்க வேண்டிக்கங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த வாய்ப்பு இல்லை. நாளைக்கு அந்த கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா மூன்றாவது முறை கிரிவலம் போவதற்கு ஒரு வாய்ப்பை அப்பா ஏற்படுத்தி தரணும். அங்க உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன். சித்ரா பௌர்ணமி சாய் பக்தர்கள் இப்படி எளிமையாக வணங்குங்கள். நம்ம பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். ஓம் சாய்.